வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாம்பன் பாலத்துக்கு தான் வந்திருக்கோம். தமிழ்நாட்டோட தென்கிழக்கு பகுதியில் அமைஞ்சிருக்க கடல்வழி தொடர்வண்டி பாலம் தான் இந்த பாம்பன் பாலம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலாவது வருஷம் திறக்கப்பட்ட இந்த கடல் பாலத்தில் கப்பல்கள் போகிறதுக்குன்னு வசதியாக நடுவில் திறக்கும் வசதி செய்யப்பட்டிருக்கு. ரெண்டு புள்ளி மூணு கிலோமீட்டர் நீளமுள்ள இந்த பாலம் இந்தியாவோட முதல் கடல் பாலம். ரெண்டாயிரத்தி பத்தாவது வருஷம் மும்பையில் உள்ள பாந்திரா ஒர்லி கடல் பாலம் திறப்புறது திறக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் பாம்பன் பாலம் தான் இந்தியாவோட மிக நீளமான கடல் பாலம். பாம்பன் தொடர்வண்டி பாலத்தில் பக்கத்திலேயே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாவது வருஷம் சாலை போக்குவரத்து பாலமும் அமைக்கப்பட்டிருக்கு. ஆயிரத்தி எட்நூற்றி எழுவதில் திட்டப்பணிகள் பரிந்துரைக்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றில் தொடங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலுக்கு திறக்கப்பட்டது தான் இந்த பாம்பன் பாலம். பாம்பன் பாலம் கடல் மட்டத்திலிருந்து நாற்பத்தி ஒரு அடி உயரத்துலையும் ஆய ஆறாயிரத்தி எழுநூற்றி எழுவத்தாறு அடி நீளத்திலையும் அமைஞ்சிருக்கு. இந்த பாலத்தில் மொத்தம் நூற்றி நாற்பத்தி மூணு தூண்கள் இருக்கு. பாம்பன் பாலத்தோட ரெண்டு தூக்குகளும் நெம்புகோல்களை பயன்படுத்தி கையினால் திறக்கும்படி தான் வச்சிருக்காங்க. ஒவ்வொரு மாதமும் கிட்டத்தட்ட பத்து பெரிய கப்பல்கள் பாம்பன் பாலத்துக்கு கீழே போயிட்டு வருது. இதுக்கு முன்னாடி பாம்பன் பாலத்தில் ரயில் பாதை ரெண்டு கிளைகளாக பிரிஞ்சு ஒன்று ராமேஸ்வரம் நோக்கியும் இன்னொன்று தனுஷ்கோடியிலையும் முடிவடைஞ்சிச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு அப்போ சூறாவளி வந்ததுக்கப்புறம் தனு தனுஷ்கோடிக்கான ரயில் பாதை முற்றிலுமாக அழிக்கப்பட்டுருச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் புயல் வந்துச்சுன்னு சொன்னோம் இல்லையா? அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு புயலின் போது பாம்பன் பாலம் முதல் தனுஷ்கோடி வரையிலான தொடர்வண்டி பயணத்தில் புயலால் ரயில் பாதை அழிஞ்சது மட்டும் இல்லாமல் ஒரு இரநூறு பேர் இறந்துட்டாங்க அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. இந்த பாம்பன் பாலம் அப்படின்றது உண்மையிலேயே ஒரு அதிசயமான பாலம் அப்படின்னே சொல்லலாம். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா உலகத்திலேயே கடல் அரிப்பு அதிகமாக தாக்கக்கூடிய ஒரு இடமாகவும் துருபிடிக்கிற தன்மை அதிகமாக இருக்கிற ஒரு சூழல்லையும் தான் இந்த பாலம் அமைஞ்சிருக்கு. அமைஞ்சிருக்க இடமும் அப்படித்தான் இருக்கு. இங்கே வந்து கட்டுமான பணி நடைபெறுறதெல்லாம் ஒரு சிரமமான காரியம். அப்படி சிரமமான காரியத்திலையும் தான் இந்த கட்டுமான பணிகள் எல்லாமே நடந்து முடிஞ்சிருக்கு. அதிக அளவு அதிவேக காற்றும் சூறாவளியும் அடிக்கடி பாதிக்கிற ஒரு இடமாவும் இந்த பாம்பன் பாலம் இருந்திருக்கு. இவ்வளவு சிரமங்களையும் தாண்டி இந்த பாம்பன் பாலத்துக்கு பராமரிப்பு பணிகள்லாம் நடைபெற்று வந்துக்கிட்டு இருந்திருக்கு. இன்னமும் நடைபெற்று கொண்டு தான் இருக்குது. அடிக்கடி இந்த பாம்பன் பாலத்தில் வந்து ஒரு சில பிரச்சனைகள் வந்தாலும் அதை வந்து பராமரித்து இன்றைக்கும் வந்து பயன்பாட்டில் வச்சுக்கிட்டு வராங்க நம்ம வந்து இந்திய அரசு. கண்டிப்பாக நீங்கள் இந்த ராமேஸ்வரம் பக்கம் போனீங்கன்னா மறக்காமல் பார்க்கக்கூடிய ஒரு இடங்களில் இந்த பாம்பன் பாலமும் ஒரு முக்கியமான இடம். இந்தியாவின் முதல் கடல் பாலம். இன்றைக்கி வந்து நீளமான கடல் பாலம் அப்படின்னு நீங்கள் சொல்லும்போது இரண்டாவது நீளமான கடல் பாலம். ஏன்னா இப்போ ரெண்டாயிரத்தி பத்தில் வந்து பாந்திராவில் வந்து ஒரு கடல் பாலம் திறந்துருக்காங்கன்னு சொன்னோம் இல்லையா? ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலுலேயே ஒரு கடல் பாலம் அமைச்சிருக்காங்க, மிகப்பெரிய கடல் பாலம் அப்படின்ற பெருமை நம்ம ராமேஸ்வரம் அந்த பாம்பன் பாலத்துக்கு தான் உண்டு. நன்றி.